தப்புனா ஒத்துக்கணும். அதை விட்டு மத்தவங்களுக்கு சொல்லக்கூடாது.
பண்ணல பண்ணல, நீ எனக்கு தைரியம் சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு வரல RAANAV.
ஒரு நிமிஷம். தப்புனா ஒத்துக்கணும். ஒத்துக்கணும்.
அவனுக்கு.
நான் மக்களே நாலாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிருக்கானுங்க. இன்னைக்கு என்ன இலவு நடந்துச்சுன்னு தெரியல. நாலாவது ப்ரோமோலாம் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. நல்ல ஒரு கண்டென்ட் போகும்போதெல்லாம் வந்துட்டு நாலாவது ப்ரோமோ வருமா அப்படிங்கிற மக்கள் ஏங்கிட்டு இருப்பாங்க. என்னடா வீடியோ பாக்குற மக்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா நம்மளுக்கே வந்துட்டு என்னடா அவ்வளவு கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போறோம், நம்ம ஒரே டிசர்வா இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ப்ளீஸ் அதை மட்டும் பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். ஒரு காலையில இருந்து லைவ் பாக்குறதுக்கு வந்துட்டு வீக்லி டாஸ்க் வச்சது என்ன பொறுத்த வரைக்கும் வேஸ்ட் மக்களே. இந்த ஒரு வாரம் வந்து பிக் பாஸ்க்கு ஒரு லீவ் விட்டுருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஒர்க்கர்ஸ் அண்ட் மேனேஜர் ரெண்டு டாஸ்க் வந்துட்டு போயிட்டு ரெண்டு அந்த ஒரு வீக்லி டாஸ்க் வந்துட்டு போயிட்டு இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னா வந்து மேனேஜர்ஸ் ஒர்க்கர்ஸ் ரெண்டு பேரும் பயங்கரமான ஒரு ஃபைட்டிங் தான் போயிட்டு இருக்கு. அது என்ன ஃபைட்டிங்னா சில்லான ஃபைட்டிங். அது வந்து ஒண்ணுமே இல்ல, ஒரு மண்ணுமே இல்ல அந்த ஒரு ஃபைட்டிங்ல. அந்த ஒரு மாதிரி வந்துட்டு பேச்சுவார்த்தை, ஓகேங்களா? பேச்சுவார்த்தை ரொம்ப கான்க்ரீட்டா எதுவுமே போகல. அந்த மாதிரி டாஸ்க் வந்துட்டு வெறும் போரிங்கா போயிட்டு இருக்கு. வெறும் சைக்கிள் தண்ணி வேணுமா சைக்கிள் அழுத்து, சாப்பாடு வேணுமா சைக்கிள் அழுத்து, பாத்ரூம் வேணுமா சைக்கிள் அழுத்து, அப்படி ஒரு டாஸ்க் போயிட்டு இருக்கிறது வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ஒன் ஆஃப் the வேஸ்ட்னு தான் சொல்லணும். ஆனா அங்க போட்டிருக்க செட்டப்லாம் பாத்தீங்கன்னா வேற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா இப்படி பண்ணுவாங்க நான் எதிர்பார்க்கல மக்களே. நான் சரி போக போக வந்துட்டு சீரியஸா டாஸ்க் எல்லாம் கொடுப்பாங்கன்னு பார்த்தா சிரிப்பு சிரிப்பா கொடுத்து வச்சிருக்காங்க. அதான் எனக்கு சொல்லணும். இப்ப வந்துட்டு இந்த நாலாவது ப்ரோமோல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு 8 o'clock 9 o'clock அந்த ரேஞ்சில் வந்து நடக்கும் போல இருக்கு. என்ன பாத்தீங்கன்னா வந்து ஒரு சண்டை, ஓகேங்களா? யாரு யாருக்குன்னா ஒர்க்கர்ஸ்குள்ள வந்து பயங்கரமான ஒரு சண்டை. என்னன்னு பாத்தீங்கன்னா ஏதோ Anshitha ஏதோ தப்பு பண்ணிருப்பாங்க போல இருக்கு. இதுல வந்து Anshitha வை RAANAV கேட்டு ராணவுக்கு Anshitha க்கு நான் அவங்க வந்து பண்ணலன்னு சொல்றாங்க. ஒன்னால தான் பிரச்சனை ஆரம்பிச்சுன்னு RAANAV சொல்றாப்ல. இதுல வந்து மாத்தி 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 ரெண்டு பேருமே வந்து பயங்கரமான ஒரு சண்டை போட்டுக்கிறாங்க. இதுல வந்து போக போக பாத்தீங்கன்னா வந்து சீரியஸா போகுது அங்க ஒரு சண்டை. எப்படின்னா நார்மலா பேசிட்டு இருந்த சண்டை, நீ தான் பண்ண, நீ பண்ண நான் பார்த்தேன், நீ பண்ண நான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி RAANAV சொல்றாரு. நான் பண்ணல நான் பண்ணல அப்படிங்கிற மாதிரி வந்து Anshitha ஒரு பக்கத்து சொல்ல, இது மாதிரி வந்து அங்க வந்துட்டு கான்வர்சேஷன் வந்து பயங்கரமா வெடிக்கிற மாதிரி தான் தோணுது. மேபி இந்த இது நாலாவது ப்ரோமோ கொடுக்கும்போது எப்பயுமே பாத்தீங்கன்னா ஒரு நல்லா இருக்கும், ஓகேங்களா? எப்பயுமே வந்துட்டு அந்த ஒரு ப்ரோமோ பார்க்கும்போது வந்துட்டு என்ன எதிர்பார்ப்புலையோ அந்த லைவ் பாக்குறதுக்கு ரொம்ப எதிர்பார்ப்புல நம்ம இருப்போம். அந்த மாதிரி தான் அந்த ஒரு நாலாவது ப்ரோமோ வந்து இருக்குன்னு பார்த்தா, ஆனா உள்ள போய் பார்த்தா வந்துட்டு நான் பண்ணலைங்கிறாங்க, இவன் பண்ணங்கிறான், நான் பண்ணலைங்கிறாங்க, இவன் பண்ணங்கிறான். இந்த இது மட்டும் தான் ப்ரோ வந்துட்டு காமிச்சிருக்காங்க. வேற எதுவுமே வந்துட்டு இந்த ஒரு நாலாவது ப்ரோமோல காமிக்கல. எப்பயுமே பாத்தீங்கன்னா வந்துட்டு நாலாவது ப்ரோமோன்னு பார்த்தாவே ஒரு எக்ஸைட்டிங்கோட ஒரு சூப்பரா வந்துட்டு நம்ம ஆர்வமா இருப்போம். ஆனா வந்துட்டு இந்த ஒரு நாலாவது ப்ரோமோ பார்க்கும்போது என் கடுப்பாயிருச்சு மக்களை, கடுப்பாயிருச்சு. டேய் தயவு செஞ்சு அதை நான் ப்ரோமோ டெலீட் பண்ணுங்கடா, கண்டிப்பா ரெக்வஸ்டா கேட்டுக்கிறதா, தயவு செஞ்சு அதை டெலீட் பண்ணிருங்க, கண்டிப்பா டெலீட் பண்ணிருங்க, இல்லைன்னா நான் சாவடி அடிப்பேன்டா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு நம்மளே வெறியாக்கி விட்டாங்க. இது இந்த ஒரு ரெண்டே காமிச்சது தான், நீ பண்ண நான் பண்ணல, நீ பண்ண நான் பண்ணல, இந்த ஒரு சண்டை வந்துட்டு Anshitha க்கும் ராணவுக்கும் போறதை வந்துட்டு கரெக்டா காமிச்சுக்கிறாங்க. வேற எதுவுமே இல்ல. இதுல சொல்ற அளவுக்கு வந்து இந்த வீக்லி டாஸ்க் வந்து வெறும் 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 மொக்கையா தான் போச்சு. இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.